வீட்டை சுத்தம் செய்ய இந்த சூப்பர் டிப்ஸ்ல உங்களுக்கு எத்தனை தெரியும்? சிங்க் அடைப்பு. சிங்க் அடைச்சுக்கிச்சா ஒரு பிளாஸ்டிக் பாட்டில்ல தண்ணி புடிச்சு அத தலைகீழா சிங்க் ஓட்டையில வச்சு அழுத்தி பிழிங்க. அந்த வேகத்துல அடைப்பு தானா போயிடும். மாப் சுத்தம். மாப் துணி அழுக்கா நாத்தமா இருக்கா? ஒரு கவர்ல மாப் தலைய போட்டு சோப், சோடா உப்பு, உப்பு, வினிகர் ஊத்தி கட்டி வைங்க. அரை மணி நேரம் கழிச்சு அலசுனா புதுசு போல இருக்கும். ஜன்னல் வலை. ஜன்னல் வலைய கழட்டாமலே சுத்தம் பண்ணலாம். ஒரு ஈர துணிய ஷூ பிரஷ் மேல சுத்தி சோப் தொட்டு வலைய துடைங்க. தூசி எல்லாம் போயிடும். மஞ்சள் துண்டு. துண்டுல அழுக்கு போகலையா? சுடு தண்ணில பேஸ்ட், துணி பவுடர், பாடி வாஷ் போட்டு பத்து நிமிஷம் ஊற வைங்க. துண்டு பளிச்சுன்னு ஆயிடும். சமையலறை எண்ணெய் கறை. சமையலறை டைல்ஸ் பிசுபிசுன்னு இருக்கா? சோடா உப்பு, வினிகர், ஆல்கஹால், சோப் கலந்து அடிச்சு தொடச்சா எண்ணெய் பிசுக்கு மாயமா மறையும். கெட்டில் சுத்தம். கெட்டில்ல உப்புக்கறை இருக்கா? சர்க்கரை, வினிகர், தண்ணி ஊத்தி கொதிக்க வைங்க. பத்து நிமிஷம் கழிச்சு கொட்டினா புதுசு போல மின்னும். ஏசி ஃபில்டர் சுத்தம். ஏசி ஃபில்டர்ல தூசி அடைச்சிருக்கா? தண்ணில சோப் பவுடர், வினிகர், வாசனை திரவம் கலந்து அஞ்சு நிமிஷம் ஊற வச்சு எடுங்க. ஃபில்டர் சுத்தமாகிடும். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்தா லைக் பண்ணுங்க. இதுல எந்த டிப் பெஸ்ட்னு கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.